சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்துடன் இணையும் சசிகலா. அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கும் சசிகலாவிற்கும் ஆதரவுகள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பொறுப்பில் இருக்கும் வரை இவர்கள் அதிமுகவிற்குள்ளே செல்ல முடியாது என்ற தகவல் தெரிந்துவிட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் இனியும் தலையிட மாட்டோம் என்பதை கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தெரிவித்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார். இதன் முதல் மாநாடு அதிமுக தொண்டர்களை இணைக்கும் ஒட்டுமொத்தமான மாநாடாக இது அமையும். இதில் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் அனைவரையும் இந்த மாநாட்டின் மூலமாக மக்களிடம் தெரிவிப்போம் என்பதையும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகளுடன் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயம் தனித்து போட்டியிடுவது கடினம், கூட்டணி வாய்ப்பு தான் உறுதி, தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பார் என்ற தகவலும் தற்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் இன்னமும் அதிக அளவு தேவை. அதன் அடிப்படையில் தான் சசிகலா அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைய வைத்துவிட்டால் மிகப்பெரிய ஆதரவோடு பிற கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் பொழுது தொகுதி பங்கீடு என்பது அதிக அளவில் கிடைக்கும், அதிகாரங்களும் அதன் மூலம் கிடைக்கும் என்ற காரணத்தினால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சியில் இணைவதற்கு முடிவு எடுத்துள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. செப்டம்பர் மாதம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மாநாட்டின் பொழுது வெளியிடப்படும். ஆனால் இது அதிமுகவிற்குத்தான் மிகப்பெரிய ஒரு பாதகமாக மாறும். ஒரு அணி இரு அணி என்று பிரிந்து கிடந்தது தற்பொழுது புதிய கட்சியாக அதிமுகவிலிருந்து விலகியவர்கள் தொடங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு பின்னால் பல ஆயிரம் தொண்டர்கள் சென்றால் நிச்சயம் இது அதிமுகவின் ஓட்டு வங்கியே குறைக்கும். அதிமுக வெற்றி அடைவதிலிருந்து இது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பையும் ஏற்படுத்தும். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் புதிய கட்சியை தொடங்குவதை விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் ஓபிஎஸ்ஐ இணைவது சாத்தியமா?